அதே மாதிரி இந்த ஊர்ல கண்ணு தெரியாம நிக்கிறானே இந்த எசக்கி, இவனுக்கு அடிபட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போனப்போ அங்க நர்ஸா இருக்கிற கனகா இவனோட பிளட் சாம்பிள எடுத்திருக்காங்க. நான் கொடுத்த பிளட் சாம்பிளும் இந்த ராஸ்கலோட பிளட் சாம்பிளும் ஒன்னா மேட்ச் ஆயிருக்குன்னு நர்ஸ் கனகா எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதனால உடனடியா அசோக் கிட்ட சொல்லிட்டு நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ரிப்போர்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு இன்னும் ஒரு தடவை கிராஸ் செக் பண்ண சொன்னேன். அவங்களும் ஒரு தடவை செக் பண்ணி அவங்க கொடுத்த ரிப்போர்ட் பர்ஃபெக்டா இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கன்ஃபார்மே பண்ணேன். இப்போ நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
மேடம், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். பிளட் சாம்பிள் மேட்ச் ஆகுதுன்னு சொன்னீங்களே, அப்ப நம்ம இந்த ஊர்ல இருக்கிற எல்லாரோட ஃபிங்கர் பிரிண்ட்டையும் வாங்குறப்ப ஏன் இந்த எஸ்எக்கியோட ஃபிங்கர் பிரிண்ட் அதுல மேட்ச் ஆகல?
ம் அசோக், அதுலதான் ஒரு ட்விஸ்டே இருக்கு. அன்னைக்கு நாம ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாருமே எடுத்தப்போ இந்த எசக்கி ஊர்லயே இல்ல. அதனால அவன் அதுல இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா இந்த பிளட் சாம்பிள் ரிப்போர்ட் மூலமா வசமா மாட்டிக்கிட்டான்.
அம்மா, நான் இந்த கொலையை பண்ணல. எல்லாரும் அப்பாண்டு போய் என் மேல பழிய போடுறீங்க.
கான்ஸ்டபிள், அவன் அரெஸ்ட் பண்ணுங்க.
இல்ல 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 இல்ல. அம்மா அம்மா அம்மா, நான் எந்த கொலையும் பண்ணல. எல்லாரும் சேர்ந்து என் மேல அபாண்டமா பழி போடுறீங்க, பொய் சொல்றீங்க. நான் உண்மையிலேயே எந்த கொலையும் பண்ணல. நான் அந்த அம்மன் மேல சத்தியமா சொல்றேன், நான் எந்த கொலையும் பண்ணல. எங்க அங்க வந்து கொலை கொலை பண்ணல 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 கொலை கொலை பண்ணல நான் இல்ல.
ஏய், என்னடா நடிக்கிறியா?
நிறுத்துங்க.